நீங்க அன்னைக்கு சொல்லப்பட்ட காரணிகள்லாம் உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். 2G விவகாரத்தில் கனிமொழி அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இருக்கட்டும், ஆராசா கைது செய்யப்பட்டதாக இருக்கட்டும், அதையெல்லாம் குறிப்பிட்டு தான் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசினார். congress வந்து மிக கடுமையாக திமுகவை வந்து நசுக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டது. நீங்க இங்கே கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மேலே வந்து நீங்க சிபிஐ ரைடு நடந்தது. நாம எந்த அளவிற்கு congress அரசிற்கு ஆதரவு கொடுத்தோம், ஆனால் congress அவ்வாறாக நடந்து கொள்ளவில்லை, திமுகவை அழிக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டது. இனி ஒருபொழுதும் congress ஓடு கூட்டணி கிடையாது என்று சொல்லிய வார்த்தைகளிலிருந்து மாறுபடலாம், அதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. மாறுபடுவதற்கான காரணம் என்னன்னு மட்டும் தான் நான் கேட்கிறேன்.
அதாவது ஒரு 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 கால அரசியல் சூழ்நிலை, அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
அதற்கான தேவை என்னன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க.
நீங்கள் வந்து என்றைக்குமே அந்த காலகட்டத்தில் 2G வழக்காகட்டும், ஆட்சியிலே பங்கெடுத்து கொண்டு வரட்டும், சட்டப்படியான நடவடிக்கைகளுக்கு திராவிட முன்னேற்றம் தடையாக இருந்ததில்லை. அந்த வழக்கை சந்தித்து கொண்டிருக்கிறது, சட்டப்படியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்காக ஓடி ஒளியில் எதுவும் செய்யலை.
இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும்ங்கிற தேவை இருக்குதுங்கிறீங்க.
இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதிலே ஒட்டுமொத்த என்ன இப்போ இல்லை இப்போ
சரி சரி, இந்த ரைட், ஓகே, ரைட். அந்த இடத்துல அடுத்த கேள்வி வரும். இந்த ஆட்சி அகற்றப்படணுங்கிறதுல congress ஐயும் இணைத்துக் கொண்டு அகற்ற வேண்டும்ங்கிற முடிவு எடுத்துக்கிறீங்க. ரைட். இப்போ இல்ல எல்லாரையும் அதுதான்.
congress மட்டுமல்ல, எந்த கட்சிகள் வந்தாலும் அதை அரவணைத்துக் கொள்ள திராவிட முன்னேற்ற தயார்.
அப்போ சரி, ஓகே, ரைட், ஓகே. அப்போ தனியாக இந்த ஆட்சியை அகற்ற முடியாது என்ற முடிவுக்கு திமுக வந்து விட்டதா?
இல்லை, நீங்கள் வந்து மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் தனியாக தலைவர் சொன்னார், தனித்து நின்று இந்த தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு என்றதை பதிவு செய்திருக்கிறார்.
இதைத்தானே சார் TK Elangovan சொன்னார். அவருக்கு வந்து வருத்தம் தெரிவித்து கடிதம்லாம் வாங்கப்பட்டது.
இல்லை இதை வந்து இங்கே பாருங்க,
மன்னிப்பு கேட்டார்.
இதைத்தானே அவர் சொன்னாரு.
மன்னிப்பெல்லாம் கேட்கல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தயவு செய்து தப்பா
நீங்கள் அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் ஒன்றும் கேட்கல, அதெல்லாம் தெரியும் சொல்ல முடியாது.
இல்ல, வருத்தம் தெரிவித்தார். சரி, ஓகே, சரி,
அதாவது ஒரு செய்தியை வந்து இது நான் சொல்கிறது வார்த்தை இல்லை, மரியாதைக்குரிய தளபதி அவர்களும் தலைவர்களும் சொன்ன வார்த்தையை நான் பிரதிபலிக்கிறேன். அவங்க சொன்னாங்க, நாங்கள் யாரையும் வெத்தலை பாக்கு வச்சுலாம் அழைக்கலை, கூட்டணிக்கு இல்லாமலும் திராவிடம் வெற்றி பெறும் என்ற கருத்தை பலரும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை எட்ட வேண்டும், அதற்காக கூட்டணி வேண்டும் என்ற ஒரு கருத்தின் விளைவில் தலைவர் kalaignar அழைப்பு கொடுத்திருக்காரு தவிர வேற இதில் வந்து பெரிய இது எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, ஓகே. நான் சரி, ஓகே, சரி. நான் அது திரு அறிவிச்செல்வன், இந்த தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் மாறுவது அல்லது தேர்தல் உடன்படிக்கையின் அடிப்படையில் தற்காலிகமாக கூட்டு வைத்துக் கொள்வது, எந்த கட்சியுமே நிரந்தரமாக கூட்டணியில் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்னா இவங்க கட்சியை கழிச்சு அந்த கட்சியோட தங்களை இணைச்சிக்கலாம். அதனால ஏன் தனியாக கட்சிகள் தோன்றுகிறது அப்படிங்கிறதே கொள்கை அடிப்படையில் மாறுறதுதான். ஸோ இப்போ திமுக congress உக்கு அழைப்பு விடுத்திருப்பதையோ அல்லது தேமுதிகவிற்கு அழைப்பு விடுப்பதையோ ஒரு அரசியல் ராஜதந்திர ரீதியிலான நகர்வு என்பதாக மட்டுமே தான் எடுத்துக்கொள்ள முடியும். இதில் அரசியல் விமர்சனம் என்பது எந்த இடத்தில் வைப்பதற்கான இடங்கள் இருக்கிறது?
இல்லை, இது அரசியல் ராஜதந்திரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவாக வந்து மக்கள், நீங்கள் ஒரு காலத்தில் சமூக ஊடகங்கள்லாம் மிக குறைவு. ஆனால் நீங்கள் சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சிக்கு பிறகு இவங்க வந்து மிகச் சரியாக மக்கள் கேள்வி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் விஜயகாந்தை போய் மக்கள் நல கூட்டணி சந்திக்குதுன்னா மரியாதைக்குரிய vaiko அவர்களும் பொதுவுடைமை கட்சி தோழர்களும் ரெண்டு விஷயத்துக்கு மக்கள் விளக்கி ஆகணும். எந்த இடத்துல திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தேமுதிக மாற்றா இருக்குது, எந்த கொள்கையில் நீங்கள் மாறுபடுறீங்க? இவங்களோட ஊழல் இருந்துச்சுங்கிறீங்க, இவங்களோட ஊழல் இருந்துச்சுங்கிறீங்க, விஜயகாந்த் இதுலேயே நிரூபிக்க முடியுமா? ஏன்னா நான் வெளிப்படையாக பத்திரிகை எழுத ஆரம்பிச்சது, கோடிகளோட பொருள் ஆரம்பிச்சிருங்க எழுதுறான்.
இன்னைக்கு வந்திருக்க அத்தனை நாளிதழ்களும் எந்த இடத்துல தன்மையில் அவர் மாறிட்டாரு, இல்லை இவருடைய கொள்கையில மாறி இருக்காரு, இவர் நடவடிக்கையில மாறி இருக்காரு, ஒரு மிகப்பெரிய ஒரு பொது உடைமை சிந்தாந்தவாதி, மிகப்பெரிய தமிழ் தேசிய சிந்தனைவாதி, மிகப்பெரிய ஒரு சமூக உடைமையாளர்லாம் அப்புறம் எந்த இடத்தையும் மாறுபடல. அப்போ இவர்கள் நோக்கம் எப்படியாவது பிரித்து கொண்டு ஒரு முன்னால் வந்து வந்துடலாங்கிறதா நோக்கமே ஒழிய இதில் எந்த ராஜேந்திர சந்திரமும் இல்லை. இன்னொன்று நான் கேட்க போனால் இது இல்லை, நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க இல்ல இல்ல இடதுசாரிகள்லயே நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.
இன்னொன்று இப்போ இருக்கு, நான் இருக்கு நான் கேட்பது நீங்க இல்லை இல்லை நான் ஏன் அதான் சொல்றேன்.
அப்போ நீங்க தேமுதிகவுடைய எல்லா கொள்கைகளும் அப்படியே ஏற்றுக்கொண்டுதான் இவர்கள் கூட்டணி வைக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. இல்ல
நீங்க திமுகவை முடிச்சுறேன், திமுகவை அதிமுகவை
இல்லை இல்லை இல்லை, ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் தேமுதிகவிற்கென்று என்ன கொள்கைன்னு யாராவது சொல்ல முடியுமா?
அது விட்டுருவோம்.
அதுவே கிடையாது. கொள்கை
இல்ல அது
அவர்
இல்லாத ஒரு கட்சி
கட்சி கட்சி கட்சி
கட்சி ஆரம்பிக்கப்பட்ட
தமிழ்நாட்டில்னா தேமுதிக. இல்லை, உண்மை அது.
கட்சி கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தேமுதிக
இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டும்,
போது மரியாதைக்குரிய விஜயகாந்த் சொன்னது, என்னுடைய கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டது கட்சி ஆரம்பிச்சாரு.
அவ்வளவுதான்.
அதை யாரும் இது மறக்க முடியாது.
கொள்கை இல்லாத ஒரு இயக்கம் அது.
நேற்று கூட சொன்னார், நேற்று கூட வந்து வெளிப்படையா வந்து ஏன் வந்து வெளியே vaiko அவர்களோ கம்யூனிஸ்ட் சொல்லலை தெளிவாக சொல்றாரு, என் கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்டது நான் மறந்துட மாட்டேன். ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு இந்த மக்களே இறந்த போது அமைதியாக இருந்தோம், தேமுதிக தெரியப்பட அவசியம் இருக்கு. ஆனா இந்த இவங்க ராஜதந்திரங்கிற பேர்ல மீண்டும் மீண்டும் மக்கள் முட்டாளாக்குறாங்க. மரியாதைக்குரிய congress கட்சியுடைய elangovan இதே இடத்துல தான் சொன்னார், ஒருபோதும் நாங்கள் congress கட்சியை தோற்பதற்கு காரணமே திமுக தான் சொன்னார். நான் இதே ஒளி வாங்கி இந்த இடத்துல கேட்டேன். இன்னைக்கு அவர் பாஜக அதிமுக உறவை கள்ள உறவுங்கிறாரு. அப்ப இது வேணா இப்படி எடுத்துக்கலாம், இங்கிலீஷ்ல வந்து ஆங்கிலத்தில் வேணா இல்ல இல்லீகல் ரிலேஷன்ஷிப்போட வச்சுக்கலாமா திமுக congress? அண்ணன் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க congress ஓட நாங்கள் ஒட்டுமில்ல உறவு இல்லைன்னு சொன்னீங்க. இன்னைக்கு சொல்றீங்க மக்களுக்கு விளக்கத்தை நீங்க கொடுத்தாகணும். இவங்க மீண்டும் மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்தரணும், ஆட்சியை பிடிச்சா கான்ட்ராக்ட் கிடைக்கும், கழிவு கிடைக்கும்.
இல்ல நீங்க அதை அப்படியே எடுத்துக்கிறீங்க. அவர் சொல்றது எப்படியாவது இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். இந்த ஏன் அது அந்த பார்வையில பார்க்க மாட்டேங்கிறீங்க தான்
அது நோக்கமா இருக்க முடியாது. எப்படியாவது
வேற என்ன நோக்கம்
கேட்கிறாரு.
ஆட்சி அகற்றணும்னா உன்னை மாற்று என்பது ஒரு மாற்று கொள்கையை வைக்கணும், மக்கள்கிட்ட சொல்லணும்.
இருக்க போறான்?
இந்த ஆட்சி அகற்றுவதற்கு மக்கள்கிட்ட போகணும். ஒரு அதாவது பேயை விரட்டணும் பிசாசை கொண்டுறது நோக்கம் இல்லை. நான் இந்த மாற்றை வைக்கிறேன், இந்த கொள்கையை வைக்கிறேன், இந்த கட்சிக்கு இந்த மாற்று நாங்கள் தெளிவாக வைக்கிறோம். நாங்கள் சின்ன பிள்ளைங்க தான், 234 தொகுதி நாங்கள் நிற்க முடியும்னு அறிவிக்கிறோம். இதை ஏன் 60 ஆண்டு கால விடுதலை பங்கு கொண்ட தேசிய கட்சிகளோ இல்லை 40 ஆண்டு கால விடுதலை பங்கு கொண்ட சமூக நீதியை வென்றெடுத்த திராவிட இயக்கங்களோ வெளிப்படையா நாங்கள் தான் மாற்று சொல்ல வேண்டியதானே? எதுக்கு இன்னைக்கு நேற்று வந்த விஜயகாந்தையும் நீ கட்சி ஆரம்பித்த போது நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல எல்லா நீங்க தேமுதிக இல்ல இல்ல நம்முடைய மதிமுகவும் தனித்து நின்றார்கள், தேமுதிகவும் தனித்து நின்றது. ஓரளவிற்கான வாக்குகளை பெற்று தங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபித்த பிறகு ஏதோ இடத்துல கூட்டணிக்கு தான் போறாங்க.
தொடர்ந்து மக்களிடம் நம்பிக்கை கொடுக்கல. பிரச்சனை என்னன்னா இன்னைக்கு இல்ல நான் வெளிப்படையா சொல்றேன், அண்ணா வச்சே சொல்றேன், இல்ல பாமக முடிவே சொல்றேன், பாமக இல்ல நாம ஒரு
நாம் தமிழர் கட்சியும் நீங்க சொல்றீங்க நாங்க இன்னைக்கு இந்த தேர்தலில் 234 கட்சியில் நிற்கிறோம். நான் ஏன் இல்ல நான் ஒரு நிமிஷம், நான் ஏன் இல்ல திரு அறிவுச்செல்வன் இல்ல நான் இதை இப்படியே எடுத்துக்க கூடாது. யாருமே கூட்டணிக்கு அழைக்கவில்லை, அதனால வேற வழியில நீங்க தனித்து நிற்கிறீங்க.
நாங்கள் யார்கிட்ட கூட்டணிக்கு போய் வாசல் நிக்கல. இது வரைக்கும் நாங்கள் வந்து எந்த இடத்துல நான் யார்ட்டையும் போகவும் இல்லை, நான்
இல்ல யாரும் அழைக்கவும் இல்ல, ரெண்டும் ஒண்ணு தானே.
எதிர்ப்பதற்கு எதுவும் இல்லை நினைக்கிறாங்க.
போக தேவையில்லை எங்களுக்கு.
நீங்க இந்த தேர்தலில் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறேன், இந்த தேர்தலில் ஒரு 5 விழுக்காடோ 6 விழுக்காடோ 10 விழுக்காடோ உங்க ஆசைக்கு வச்சுங்க, அதிகபட்சம் 10 விழுக்காடோ நீங்க வாக்குகள் பெற்றீர்கள் என்று சொன்னால் அதை வைத்து அடுத்தடுத்து வர இருக்கக்கூடிய தேர்தலில் நீங்க கூட்டணி தான் பேச போறீங்க.
ஏங்க சொல்லுங்க, உறுதியா இல்ல. நாங்க வந்து ஒரு இயக்கமாக இருந்து கட்சியாக மாறுவதற்கு சில வரையறை வச்சிருந்தோம். எங்களுடைய நோக்கம் தமிழ் தேசிய சிந்தனையோடு தமிழ நலன் சார்ந்து தமிழ் மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் அந்த கட்சி நிற்கும் தான் உறுதியாக நம்பிக்கிறோம்.
சரி, நான் அந்த இடத்துல ஒரு கேள்வி.
அதில் கூட்டணி என்பதில் நாங்கள் எந்த இடத்துலையும் இல்லை. இன்னைக்கு கூட மாற்று என்று வருகிற போது நாங்கள் நாம் தமிழர் முடிவதற்கு காரணம் என்னன்னா, மக்களிடத்தில் ஒரு நம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை சிதைத்து மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் யாராவது தோளில் ஏறி போனாதான் வெல்ல முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு.
சரி, ஓகே.
அதை பொய்யாக்குறதுக்கு நாங்கள் உறுதியாக தனிச்சு நிற்கிறோம்.
நான் நீங்க திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் ரெண்டை குறிப்பிட்டீங்க. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட கட்சிங்கிற லிஸ்ட்ல உங்க வார்த்தையின் அடிப்படையில் சேராது, தேசிய கட்சிங்கிற லிஸ்ட்லையும் சேராது. உங்களை போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஏன் ஆதரிக்க மறுக்கிறீர்கள், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் உங்களை ஆதரிக்க மறுக்கிறது அப்படிங்கிற கேள்வியில நான் வந்து ஆதரவு வரேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியே அண்ணன் நான் எப்படி இல்லை நான் சொல்லிடுறேன்.
திரு காரைவேந்தனுடைய
பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்க மறுப்பதற்கு ஒன்றே ஒன்றுதான், அவர்கள் மீண்டும் மீண்டும் தேசிய திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்தா இதுவரைக்கான வரலாறாக இருந்திருக்கிறது. அந்த வரலாறை இப்போது மறுப்பால் நம்புகிறேன். அண்ணன் அன்புமணி ராமதாஸை முன்னிலைப்படுத்திய போது மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் சொன்னதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
பலமுறை
இனிமேல் தேசிய திராவிட கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு. அதுல தேசிய கட்சின்னு சொன்ன போது பாஜகவை சொன்னாருங்கிறது 3 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஆதாரமா இருக்கு. ஆனா இன்னைக்கு எதுக்கு நான் அந்த கூட்டணி இருக்கமா இல்லையாங்கிறத அவங்க தான் சொல்லணும். நான் இது கூட விரும்புறேன்.
இல்லை, இப்போ பாஜக அவங்க அழைப்பு தான் கொடுத்துருக்காங்க. பட் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கிற கொள்கையில் இருக்கிறாங்க.
ஆமா
அதான் சொல்றேன், இது சமரசம் எடுத்துக்கிறதா இல்லை ராஜதந்திரம்னு எடுத்துக்கிறதா நம்ம காரைவேந்தன் கேட்கலாம். இப்போ எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு இடத்தில் ஆட்சியை நோக்கி தான் நகர்கிறார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அரசியல் தேர்தல் அரசியலில் இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக அவர்கள் நினைக்கக்கூடிய கொள்கைகளை மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறத செய்ய விரும்புறாங்க, அதில் தப்பு இல்லை. இப்போ இதில் இந்த கூட்டணி சமரசங்கள் அல்லது கூட்டணி தொடர்பான அழைப்புகளை ராஜதந்திர நகர்வுகள் என்று எடுத்துக்கொள்வார். அவர் சொன்ன மாதிரி தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் இனி கூட்டணி கிடையாது என்று சொன்ன பாமக இன்று முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணியை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் கூட்டணி வைக்க தயார் அப்படிங்கிற அதிமுக திமுகவை தவிர மற்ற கட்சிகளோடு அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்க. திமுக congress ஓடு கூட்டணி கிடையாது என்று சொன்ன திமுக congress ஓடு கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறது. அதிமுக இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லாத நிலை. இப்போ இதை ராஜதந்திர நகர்வு என்று எடுத்துக்கொள்ள முடியுமா, அல்லது தேர்தலுக்கான வெறும் என்ன சொல்றது ஒரு தேர்தல் அரசியல் என்று சுருக்கி பார்க்க முடியுமா?
சந்தர்ப்பவாதம்
இல்லை
நான் இன்க்ளூடிங் பாமகவை சேர்த்து கேட்டேன் திரும்ப.
இல்லை, எல்லாரும் கருத்து சொல்லும்போது அமைதியாக இருக்கணுன்றதுக்காக தான் இருந்தேன் நான்.
ஓகே சரி.
இப்போ நீங்கள் எல்லாமே வந்து கட்சி நோக்கத்திலேருந்து பார்க்குறீங்க. இது வந்து ராஜதந்திரமும் கிடையாது, குழப்பமும் கிடையாது, மக்களோட தெளிவு.
ம் ம்
மக்கள் தெளிவடைந்து வருவதனால் கட்சிகளுக்கான தடுமாற்றம். இதான் இன்றைய நிதர்சனமான உண்மை. நேற்று, இன்று, நாளை.
ம்
நேற்று கட்சிகள் தெளிவாக இருந்தார்கள், இன்று மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால கட்சிகள் குழம்பி போயிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு தடுமாற்றம். இதுதான் இந்த நிமிஷம் வரைக்கும் யாரையும் யாரையும் விமர்சிக்காம பாதுகாப்பா இருந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது எங்க போய் சேர போறோம்னு.
எஸ், அது ரொம்ப முக்கியம். சரி, இல்லை
ஐயா சொன்ன
ஐயா இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
ஏன் ஒரு நிமிஷம். சரி. ம்
இப்ப ரொம்ப முக்கியமா திமுக இல்லைங்க, இருங்கய்யா முடிச்சிடுறேன்.
இல்லை, பாமகவுக்கு என்ன குழப்பம்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு எனக்கு
எல்லா கட்சிகளும் குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
அவரை பேச விடுங்க சார். நீங்க யாரும் பேசல, அவரை பேச விடுங்க.
இருங்க, எனக்கு பேச விடுங்க. இப்ப பாமகவுக்கும் குழப்பம் இருக்கு. பாமக என்ன சொன்னது? நாங்கள் தான் வந்து அன்புமணி தான் அவர்கள், மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னுங்க.
முதலமைச்சர்
கூட்டணி எங்க பின்னாடி வரணும்னு சொன்னுங்க. ஆனா இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு கதவுகள் திறந்து இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப எல்லார்ட்டையுமே இருக்குது, உங்க கட்சியும் இல்லை, எல்லா கட்சிட்டையும் தடுமாற்றம் இருக்கு. இன்னைக்கு நிதர்சனமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து தெளிவடைய அடைய அவர்கள் ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு மாற்று வேணும்ன்றது. நீங்க பாமர மக்கள்கிட்ட போய் பேசினாலும் சரி, படித்த பட்டதாரிகள்கிட்ட போய் பேசினாலும் சரி, மேல்தட்டு மக்கள்கிட்ட பேசினாலும் சரி, கீழ்தட்டு மக்கள்கிட்ட பேசினாலும் சரி, ரெண்டு ஆட்சிகளும் வேண்டான்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறது.
அதைத்தான் பாலுவும் சொல்றாரு, அந்த மாற்று நாங்கள்ங்கிறாரு அவரு.
இருங்க இருங்க இருங்க, நான் முடிச்சேன். இல்ல இல்ல, அதை நான் சொல்லிடுறேன்.
அதைத்தான் அவர் சொல்றாரு, அந்த மாற்று நாங்கள்ங்கிறாரு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க அவசரப்படுறீங்க.
ம்
ஆனால் அந்த ரெண்டும் வேண்டானா யாரு அப்படின்னா அங்கள்கிட்ட ஒரு குழப்பம் இருக்கு.
ம்
ஏன்னா யாரையும் அங்க இன்னும் நம்பவில்லை.
மாற்று அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் யாரும் அந்த மாற்றிற்கான நம்பிக்கையை பெறலைங்கிறீங்க.
ஆமா, அந்த நம்பிக்கை உருவாக்கல, மக்கள்கிட்ட உருவாக்கவே இல்லை இது வரைக்கும். ஏன்னா திமுக இல்ல,
இல்ல நான் இப்படி எடுத்துக்கிறேன். ஓகே, இல்ல இப்படி இந்த மாற்றுக்கான ஒரு மாற்று சக்தின்னு இப்போ நீங்க அவர் நாங்க நாம் தமிழர்ங்கிறார், இவர் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்றாரு, மக்கள் நல கூட்டணி நாங்க மாற்றுங்கிறாங்க.
ஆமாங்க, ஆமா,
நீங்க சொல்றது இந்த திமுக அதிமுக இருக்கு ரெண்டுக்கும் சேர்த்து சொல்றேன். இப்போ பாஜக ஒரு பக்கம் தங்களை மாற்றுங்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த மாற்றிற்கான நம்பிக்கை யாரும் பெறாத பட்சத்தில் அது யாருக்கு சாதகமாக போகக்கூடும்? அதான் அடுத்த கேள்வி.
இல்ல. இப்ப இந்த 3 மாதம் இல்லை இன்னும் சில மாதங்களில் நடக்கும் பல நிகழ்வுகள் நமக்கு வந்து ஒரு உருவத்தை தரும், எண்ணத்தை நோக்கி மக்கள் போறாங்கன்றதுல.
ம்
ஏன்னா நீங்க இன்னைக்கு பார்த்துக்கிட்டோன்னா kalaignar வந்து அன்னைக்கு என்ன சொன்னாரு, congress ஓடு கூட்டணி இல்லை என்று சொல்லும் போது கூடா நட்புனார். அப்ப இப்ப என்ன நட்பாச்சு அதுன்றது தெரியல. இன்னும் தெளிவா சொன்னார் அவரு, ஈழத்துக்காக மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், congress எந்த நிலைப்பாடையும் சொல்லவில்லை. ஏன்னா மாணவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, ஐநா தீர்மானத்தை வந்து மோசமான தீர்மானம் எதிர்த்தாங்க. அது மட்டுமல்ல, அங்க நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை அப்படின்றத இந்தியாவே தீர்மானமாக கொண்டு வர வேண்டும், ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக கொண்டு வர வேண்டும், தனி ஈழம் ஒன்றுதான் தீர்வுன்ற முடிவை மாணவர்கள் வைத்து போராடி கொண்டிருந்த போதுதான் kalaignar வந்து நான் மாணவர் போராட்டத்துக்கு ஆதரவாகவும் விளங்குகிறேன் அப்படின்னார். இன்னைக்கு நான் கேட்கிறேன், இந்த காரணி தீந்துடுச்சா, ஈழம் புறந்துடுச்சா, இல்ல ஈழத்துல உள்ள சிக்கல்கள் முடிஞ்சிடுச்சா?
இல்ல திரு காரவேந்தன், அப்சல்யூட்லி நான் அந்த கேள்வியை வச்சேன்.
எதுவுமே இல்லை.
ஆனா தமிழக சட்ட இல்ல இல்ல அது மாற்றுக்கிறது இல்லை.
அப்ப எந்த காரணிக்காக அவர் விலகிறேன்னு சொன்னாரோ,
இல்ல ரெண்டு விஷயம். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் களம் என்பது எல்லா விடயங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் இருக்க முடியுங்கிற பட்சத்தில் அதுல ஈழமும் ஒரு முக்கியமான விவகாரம்.
ஆமா,
ஆனால் ஈழம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி மட்டுமே தமிழக அரசியல் களத்தில் நம்ம கூட்டணி அமைக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது.
இல்ல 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 இல்ல
அதை தாண்டி அவங்க முன்னிறுத்தக்கூடிய இன்றைய ஆட்சியின் மீதும் இந்த அரசின் மீதும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதை மாற்றணும்னு நினைக்கக்கூடிய நிலைப்பாடுகள், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக தானே இருக்க முடியும்.
இல்ல, சரி,
ஸோ அதோடு சேர்த்து தானே பயணப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நிச்சயமா நான் ஒரு சின்ன பிரேக்கு அப்புறம் தொடரும்.
ஒத்துக்கிறேன், சரி.
ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு தமிழக தேர்தல் களத்தில் கடந்த காலங்களில் சொல்லப்பட்ட கூட்டணி கட்சிகள் பரஸ்பரம் சொல்லிக்கொண்ட குற்றச்சாட்டுகள் என்பது மக்கள் முன்பு போல் மறப்பதில்லை. மக்கள் தெளிவாக விட்டவால் அரசியல் கட்சிகளுக்கு இடையில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்ற வாதம் எந்த அளவிற்கு சரியான வாதமாக இருக்கும்?
சமூக வலைதளங்களினுடைய பங்கு மிகப்பெரிய அளவிலே அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் முன்பு சொன்ன ஒரு விஷயத்தை மக்கள் எளிதில் இப்பொழுது மறப்பதில்லை. அதை காணொலியாக கூட போட்டு காட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.